Welcome to Sethu Chithra kitchen. ஒரு சூப்பரான snacks recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். இது அவ்வளோ கிறிஸ்பாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காவை கட் பண்ணி இட்லி பானையில் வச்சு அவிச்சிக்க போகிறேன். சில பேர் நம்ம வாழைக்காயெலாம் சேர்த்தா இது வாயு பிரச்சனையை கொண்டுன்னு வரும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கொண்டு வராது. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த வாயு பிரச்சனையே இருக்காது. இதை நம்ம வேக வச்சுட்டேன். நான் வேக வச்சுட்டு இதோடைய ஸ்கின்னெல்லாம் எடுத்துடணும். வெந்துடுதான்னு ஒரு டூத் பிக்கை வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கனாலுமே தெரியும். இதெல்லாம் ஒரு ஆவி வந்தாலுமே இதெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். இது இது ஆறின உடனே இதோடைய தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் இதை கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கணும். இது வந்து அரைக்கிறது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதுவும் வெந்துடுது, நல்லா மாவு மாதிரி அரைஞ்சிடும். ஒரே ஒரே பீட்லேயே மாவு மாதிரி நல்லா அரைஞ்சிடும். கட்டிகள்லாம் இருக்காது. இதை நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். நான் ஒரு வாழைக்காய் மீடியம் சைஸில் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு அரிசி மாவு. இது வந்து புட்டு மாவு. நீங்கள் கடையில் கிடைக்கிற அரிசி மாவே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி ஜெலிச்சிக்கோங்க. இல்லை வீட்டில் அரைச்ச அரிசி மாவு இருந்தால் கூட ஓகே, அது அவங்கவுங்க இஷ்டம்தான். இது அரைச்சி வச்சுருக்கிற வாழைக்காய் பேஸ்ட்டை இதில் மொத்தமாக நான் இந்த அரிசி மாவில் சேர்த்துட்டேன். எள், அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு, மிளகுத்தூள். மிளகு வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் வந்து நல்லா பொடியாக்கி அதை தான் நான் சேர்க்குறேன். இது வந்து பெருங்காயம் கரைச்சி விட்ட தண்ணியையும் இதில் சேர்த்துட்டேன். இது எல்லாமே ஒன்றா வர அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். தண்ணி அதை இந்த பேஸ்ட்லேயே எல்லாமே சரியாக வந்துடும். இல்லை கெட்டியாக இருக்குது அப்படின்றவங்க கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். நெய் வந்து ஒரு ஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன். நெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சூடான எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இதுக்கு தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த வாழைக்காய் பேஸ்ட்டு எல்லாமே பிசைஞ்சிட்டேன். இல்லை கெட்டியாக இருக்குது, அந்த வாழைக்காய் பேஸ்ட்டு சேர்த்தது பத்தலை அப்படிங்கிறவங்க நீங்கள் தண்ணி கொஞ்சம் லைட்டாக தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. நான் இதுக்கு வந்து இந்த தேன் குழல் வச்சு அந்த மூணு கன்று இருக்குது பாருங்கள், அதுதான் நான் இதை அந்த அச்சு தான் எடுத்து முறுக்கு பிழிய போகிறேன். இந்த முறுக்கு வந்து வெள்ளையாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். நீங்கள் வந்து முறுக்கு செய்யணுன்னா உளுந்தம்பருப்பை என்ன பண்ணுவீங்க, வறுப்பீங்க. வறுத்து அரைச்சி ஜெலிச்சு அப்புறம் ரெண்டு மூணு தடவை ஜெலிக்கணும். அதில் சின்ன ஒரு கட்டி இருந்தால் கூட முறுக்கு வெடிச்சிடும்ன்ற பயம் இருக்கும். அந்த பயம்லாம் இதுக்கு வேண்டாம்.
இது வந்து சட்டுன்னு இது ஈஸியாக பண்ணிடலாம். வாழைக்காவை கட் பண்ணி வேக வச்சுட்டு அது சேர்த்திங்கன்னா, அதாவது மிளகுத்தூள் அதெல்லாம் சேர்த்திங்கனாலுமே சூப்பரான இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தால் முறுக்கு வந்து சட்டுன்னு வந்துடும். இந்த பிகினர்ஸ்லாம் இதை கடகடன்னு இதை அந்த பிகினர்ஸ்லாம் கஷ்டம் இல்லாமல் சீக்கிரமாகவே இதை டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதை இந்த முறுக்கு வெடிக்கும் அப்படின்ற பயப்படுறவங்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதேமாரி உருளைக்கிழங்குலையும் பண்ணலாம். இந்த முறுக்கு வந்து வெள்ளையாக தான் இருக்கும், நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இந்த பபுள்ஸ்லாம் அடங்கிடுது. இப்போ முறுக்கு ரெடி ஆகிடுது. இதேமாரி எல்லா முறுக்கையும் பொரிச்சிடுறேன். அடுத்த பார்த்திங்கன்னா குலாப் ஜாமுன். குலாப் ஜாமுன் வந்து சில பேர் வந்து என்ன தான் நான் செஞ்சாலும் வெடிப்பு வந்துடுது, சரியாகவே அதில் வந்து அந்த ஜூஸ்லாம் இறங்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த ரெசிபியை பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக நீங்கள் பண்ணுவீங்க. அதை பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு நான் வந்து பால்கோவா தான் எடுத்திருக்கேன், சுகர்லெஸ் பால்கோவா. இது வந்து சூப்பர் மார்க்கெட் எல்லா இடத்துலையும் அந்த பால் கடையிலெல்லாம் கிடைக்கிது. அரை கிலோ பால்கோவா நான் எடுத்திருக்கேன், சர்க்கரை இல்லாத பால்கோவா. இதுக்கு வந்து இரநூறு கிராம் வந்து மைதா சேர்க்குறேன். இப்போ கால் கிலோ எடுத்திங்கன்னா நூறு கிராம் மைதா சேர்க்கணும். அரை கிலோ எடுத்திங்கன்னா இரநூறு கிராம் மைதா, முக்கால் கிலோ எடுத்திங்கன்னா முந்நூறு கிராம், ஒரு கிலோ எடுத்திங்கன்னா நானூறு கிராம். இந்த ரேஷியோவில் நீங்கள் மைதாவை ஆட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஏலக்காய் தூளும் நெய்யும் நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா ஒன்று சேர நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு உருட்டிக்கணும். இந்த பாருங்க, இப்படி இருந்தால் இப்படி அமுத்துனா பிளவுபடக்கூடாது. அதனால் இன்னும் நல்லா தேய்ச்சி பிசைஞ்சு அப்படியே அப்படி உருட்டும் பொழுது பாருங்க இந்த மாதிரி பல பலன்னு வரணும். அந்த வெடிப்புலாம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து எண்ணெயில் போடும்பொழுது அந்த வெடிப்புலாம் விடாது. சர்க்கரை வந்து நான் வந்து அரை கிலோ சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் சுகர் எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரையில் நிறைய அழுக்கு இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சிங்கன்னா அந்த அழுக்கெலாம் அந்த மேலே வரும். அந்த பால் விட்டிங்கன்னா அழுக்கெலாம் மேலே வந்துடும். வந்த உடனே அழுக்கெல்லாம் எடுத்துருங்க. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ரொம்ப எண்ணெய் வந்து ஹீட்டாக வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குலோப் ஜாமுன் போடும்பொழுது அப்படியே கருகிடும். குலோப் ஜாமுன் வந்து மேலெல்லாம் வெந்துடும், உள்ளே வேகவே வேகாது.
மிதமான சூட்டில் தான். இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க, நல்லா ஹையில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிட்டோன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு குலோப் ஜாமுன்களை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த இதுவில் வெந்து மேலே வரும்பொழுது மறுபடியும் அடுப்பா மறுபடியும் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே ரொம்ப ஸ்லிம்மில் வச்சுடுங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இது அந்த உருண்டை போட்ட உடனே கரண்டியை விட்டு கலக்கக்கூடாது. விட்டிங்கன்னா அது வந்து உடஞ்சிடும். கொஞ்சம் நேரம் பொறுத்து அதுக்கப்புறம் தான் கரண்டியை விட்டு லைட்டாக, அதுவும் ஜென்டிலாக தான் அதை கலரி கொடுக்கணும். இந்த குலோப் ஜாமுனுக்கு வந்து சிரப் வந்து கம்பி பதம் வரணும் அப்படிலாம் கிடையாது. இந்த லட்டுக்கு நம்ம இது பண்ணோம், அதுக்கு ஒரு ஸ்டேஜ் முன்னே ஆஃப் பண்ணிடணும். அந்த பதம் வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். இதை பாருங்கள், நல்லா சூப்பராக கோல்டன் ப்ரௌனில் எப்படி வந்திருக்கு இப்போ மெரூன் கலரில். இதே மாதிரி எல்லா குலோப் ஜாமுன்லேயும் நான் பொரித்து எடுத்துடுறேன். இன்னொரு பேட்ச் போட்டுடுறேன். அது எப்படி ஒன் பை ஒன்னாக போடுறேன். அப்படியே நடுவில் போடக்கூடாது, போட்டிங்கன்னா எண்ணெய் தெரிச்சிடும். இந்த சைடில் தான் அப்படியே இந்த உருண்டைகள்லாம் அப்படி போடணும். நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுடுறேன். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிற மெத்தட் பிரகாரம் பண்ணுங்களேன், ஒன்று கூட வந்து அப்படி பிரிஞ்சு போகாது, உடையாது, வீரல் விடாது. நல்லா பர்ஃபெக்டான குலாப் ஜாமுன், நல்லா எல்லா உருண்டைகளும் பர்ஃபெக்டாக வரும். இப்போ எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு பாருங்க, ஒன்று கூட உடையில, எல்லாமே எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பொரித்து தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஜீராவை இது தலையில் விடணும். ஜீரா எல்லாத்தையும் இது மூழ்கிற அளவுக்கு நான் விட்டுடுறேன். ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விடுங்க. அந்த ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உறிஞ்சிடும். அந்த ஜீராவெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு நல்லா பர்ஃபெக்டாக வந்துடும். நான் ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, நைட்டு செஞ்சுட்டு மறாவது நாள் காலையில் கூட நீங்கள் எடுத்து பாருங்களேன், இன்னும் நல்லாயிருக்கும். இதை மூடி அப்படியே ஒன் ஹவர் வந்து அப்படியே ரெஸ்ட்டு விட்டுடுறேன். ஒன் ஹவர் கழித்து இதை இப்போ எடுத்து நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு போட்டது எப்படி இருந்தது இப்போ பாருங்கள். ஜீராவெல்லாம் நல்லா சக் பண்ணிடுது பாருங்கள். இப்போ நான் ஒன்றே ஒன்று எடுத்து உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இப்போ கரண்டி இல்லை, இப்போ கையில் எடுக்கிறேன் பாருங்கள். அந்த கரண்டியில் எடுக்க முடியல, இப்போ எடுத்து கட் பண்ணி காட்டுறேன்.
நல்லா சாஃப்டாக, அதே சமயத்தில் நல்லா பாருங்கள், நல்லா ஜூஸியாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.